ரெண்டு பேரும் நீங்கள் அசைக்காம முத புல்ல பா சார் பேசுகிற புல்லை எடுங்க, பிறகு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ சரி.
ஆ
So,
video.
welcome to the great historic World Heritage water diverting structure still in use, the Grand Anaicut, in Tamil Kallanai. கல்லால் கட்டப்பட்ட அணைன்னு சொல்கிறதுனால அது கல்லணைன்னு பேர் வந்திருக்கு. This is the map showing the course of the river Kaveri from its source to sea. அதாவது காவிரி உருவாகிற இடத்துல இருந்து கடலில் கலக்கிற வரைக்கும் உண்டான மேப்பு தான் இது. ஸோ இப்போ காவேரி எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா தலக்காவேரின்னு ஸ்டா தலக்காவேரின்னு கர்நாடகா மாநிலம் கூர்க் டிஸ்ட்ரிக்டில் தலக்காவேரி. அதாவது மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அடி உயரத்தில், கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அடி உயரத்தில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாலாம் வந்து காவே காவேரியோட கேட்ச்மெண்ட் ஏரியா.
தண்ணி வர்ற சேர்றது.
த தண்ணி மழை பொழிஞ்சு அங்கேருந்து நமக்கு வந்து சோர்ஸ் இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து தான் தண்ணி வரும்ன்றது.
ஆமாம்.
இது எல்லாமே வந்து பார்த்தா வெஸ்டர்ன் காட்ஸ் வெஸ்டர்ன் காட்ஸ் இது எல்லாமே வந்து காவேரியோட நீர்பிடிப்பு பகுதிகள். அங்கே இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல கோடி வருடங்களாக அது இருந்து இருந்து அது வந்து வந்து மேலே வந்து ஸ்பாஞ்சி மெட்டீரியலாக இருக்கும். அது மேலே மலை மேலே வந்து ஒரு ஸ்பாஞ்சு மெட்டீரியலாக இருக்கும். அது என்ன பண்ணுன்னா தண்ணீரை வந்து அதிகப்படியான தண்ணி மழை பொழியுது இல்லையா, அதை வாங்கி நல்லா உள்வாங்கி வச்சுக்கும். உள்வாங்கி வச்சுக்கிட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடும்.
கொஞ்சம் கொஞ்சம் பாஞ்சு.
ஆமாம், அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ லீன் வாட்டர் பீரியட்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ வந்து ம மழைக்காலங்கள் தண்ணி வர காலங்கள் அது தனி.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து கோடை காலம். ஸோ அப்போ வந்து இந்த தண்ணி இருக்காது இல்லையா. ஆனால் இப்பயும் தண்ணி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு கா வந்துகிட்டு இருக்குன்னு காரணம் என்னன்னாக்கா இதுதான்.
வந்துட்டு இருக்கு. அதான்
இந்த மாதிரி தான் அதில் இருக்குது.
ஆ சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ரிலீஸ் பண்ணும், அதை வாங்கி வச்சுக்கணும். அது இல்லாமல் அட்மாஸ்பரிக் ஏர் இருக்குல்ல, நம்ம க காற்றில் இருக்கக்கூடிய ஆமாம் ஈரப்பதத்தை வந்து அதை உறிஞ்சி அதை வந்து தண்ணீராக மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
ஆ சரி சரி.
ஸோ அதான் இந்த வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ். ஸோ இதுதான் தலக்காவேரி இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹேரங்கி ரிசர்வேயர், ஹேரங்கி அணைக்கட்டு இருக்குது, ஹேமாவதி அணைக்கட்டு இருக்குது.
ஆமாம். சரி சரி.
ஸோ இது வந்து தலக்காவேரி வந்து ஹேரங்கி ரிசர்வேயர்ஸ் அவுட்லெட்டை ஜாயின் பண்ணி the both ends of the Krishnaraja Sagar Dam, the Harangi Reservoirs outlet and Hemavathi Reservoirs outlet joins into the K R S Dam. The K R S Dam is the famous uh, reservoir which was built by the Indian engineer, father of engineer Sir Mokshagundam Visvesvaraya. இவர் வந்து இது இந்த இந்த ஒரு டேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பிரிட்டிஷ் மக்களால் கட்டப்பட்ட, பிரிட்டிஷ் பொறியாளர்களால் கட்டப்பட்ட மற்ற எல்லா டேமுமே விட இந்த ஒரு டேம் தான் வந்து நம்ம இந்தியன் இன்ஜினியர் மோக்ஷகுண்டம் விஸ்வேஸ்வரையா அவர்களால் கட்டப்பட்டது.
இங்கே
ஸோ இந்த ரெண்டு எண்ட் ஆஃப் the இந்த கிருஷ்ணராஜ சாகர் டேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேரங்கி ரிசர்வேர்ஸ் அவுட்லெட்டும் ஹேமாவதி ரிசர்வேர்ஸ் அவுட்லெட்டும் ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இங்கே இது இது பார்த்தீங்கன்னா இந்த தலக்காவேரி வந்து ஹேரங்கி ரிசர்வேர்ஸ் அவுட்லெட்டை ஜாயிண்ட் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹே ஹேரங்கி, ஹேமாவதி, கிருஷ்ணராஜ சாகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் மோர் ரிசர்வேர்ஸ் இது கபினி ரிசர்வேர்.
ஆமாம்.
மொத்தம் இந்த நாலு ரிசர்வேர் தான் இதுக்கு வந்து காவேரியினுடைய முக்கியமான அணைகள்.